ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் துளசி செடியை பற்றி பார்க்கலாம். துளசி செடி என்றால் மகாலட்சுமியின் யோகம்தான். ஒரு வீட்டிற்கு வாஸ்து சரியில்லை என்றால் பல பிரச்சனைகள் வரும். அப்பொழுது துளசி செடியை வைத்தால் தெய்வ கடாட்சம் வரும். அந்த துளசி செடியை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். செடியில் லட்சுமி தாயார் வாசம் செய்வார். மகாவிஷ்ணுவின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். மகாவிஷ்ணுவை கும்பிடும் பொழுது துளசி துளசியை வைத்து பூஜை செய்வோம். வெள்ளிக்கிழமையில் லட்சுமி தாயாரை பூஜை அறையில் விளக்கேற்றி தூப தீபங்கள் காண்பித்து வணங்கிய பிறகு துளசி செடிக்கு தண்ணீரோடு சிறிதளவு பால் கலந்த நீரையும் ஊற்றிய பிறகு துளசி செடிக்கு தீபம் ஏற்றி ஓம் துளசி தேவியே போற்றி போற்றி, ஓம் துளசி தேவியே போற்றி போற்றி என பதினோரு முறை கூறி வணங்கிய பிறகு வழிபட்டால் சுப காரியங்கள் நடக்கும். குடும்பத்துக்கு துளசி தேவியின் அருளும் லட்சுமி தாயாரின் அருளும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். குடும்பத்தில் செல்வ செழிப்பு உண்டாகும், சுபிட்சம் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.